இந்த காணொளியில நாம பரப்பளவும் பக்கத்தோட நீளமும் விகிதாச்சார அடிப்படையில இருக்கான்னு சோதிச்சு பார்க்க போறோம். அதுக்காக இப்ப நான் ஒரு சதுரத்தை வரைஞ்சுக்கிறேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதாவது சதுரத்தோட எல்லா பக்கமும் சமமா இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, இப்போ இந்த பக்கத்தோட நீளத்தை எக்ஸ்ன்னு குறிச்சிக்கலாம். சதுரத்தோட எல்லா பக்கமுமே சமமா இருக்கிறதுனால எல்லா பக்கத்தோட நீளத்தையும் நானு எக்ஸ்ன்னே குறிச்சிக்கிறேன். இப்ப அடுத்தது சதுரத்தோட எல்லா கோணமும் செங்கோணமா தான் இருக்கும். இந்த சதுரத்துல இருக்கக்கூடிய பக்கத்தோட நீளத்துக்கும் சதுரத்தோட பரப்பளவுக்கும் இருக்கக்கூடிய விகிதாச்சாரம் என்னன்னு பார்க்க போறோம். பக்கத்தோட நீளம் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல சைட் லென்த் அப்படின்னு சொல்லுவாங்க. பரப்பளவை ஆங்கிலத்துல ஏரியான்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க இந்த காணொளியை நிறுத்திட்டு சதுரத்தோட பக்கத்தின் நீளத்துக்கும் சதுரத்தோட பரப்பளவுக்கும் இருக்கக்கூடிய விகிதாச்சாரத்தை எப்படி கண்டுபிடிக்கலான்னு கொஞ்சம் யோசிப்போம். அதுக்கு ஒரு அட்டவணை தான் உதவியா இருக்கும். இப்ப நாம ஒரு அட்டவணையை போட்டு தெளிவா அதுல விளக்கத்தை கொடுக்கலாம். இங்க பக்கத்தோட நீளத்தை நான் எழுதிக்கிறேன். அதாவது எக்ஸ்ன்னு எழுதிக்கிறேன். இத ஆங்கிலத்துல சைட் லென்த் அப்படின்னு போட்டு எக்ஸ் அப்படின்னு அடைப்புக்குள்ள போடுறேன். இப்போ அடுத்த ஒரு பத்திய வரைஞ்சிக்கலாம். இதை விட என்னால அழகா வரைய முடியும். இதோ இந்த கோடு சரியா இருக்கு. இங்க நானு பரப்பளவான ஏரியா அப்படின்னு எழுதிக்கிறேன். பரப்பளவுனா என்ன? ஒரு பக்கத்தோட நீளத்துக்கு வர்க்கம் பண்ணினா அதுதான் பரப்பளவு. அதாவது அகலத்தையும் உயரத்தையும் பெருக்கணும். அப்போ எக்ஸ் பெருக்கல் எக்ஸ், அப்படி இல்லைன்னா எக்ஸோட வர்க்கம்னு வச்சுக்கலாம். அப்போ பரப்பளவு எக்ஸ் வர்க்கம் அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ எக்ஸுக்கு ஏதாவது ஒரு மதிப்பை கொடுத்து பரப்பளவு என்ன வரும்னு ஒண்ணு ஒன்னா பார்ப்போம். சரி, இப்போ எக்ஸோட மதிப்பு ஒண்ணுன்னு எடுத்துக்கலாம். அப்போ பரப்பளவு ஒன்னு பெருக்கல் ஒன்னு ஒன்னு தானே? அந்த ஒன்ன இங்க எழுதிக்கிறேன். இப்ப அடுத்தது எக்ஸோட மதிப்பு ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டா அப்போ பரப்பளவு ரெண்டு பெருக்கல் ரெண்டு அப்படின்னா நாலு தானே? அதையும் இங்க எழுதிக்குவோம். இப்போ எக்ஸோட மதிப்பு மூணுன்னு எடுத்துக்கிட்டா அப்போ பரப்பளவு மூணு பெருக்கல் மூணுன்னு வரும். அப்போ ஒன்பதுன்னு இங்க நான் எழுதிக்கிறேன்.
இந்த மாறி எக்ஸுக்கு நிறைய மதிப்புகளை நாம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பக்கத்தோட நீளத்துக்கும் பரப்பளவுக்கும் இருக்கக்கூடிய விகிதாச்சாரத்தை கண்டுபிடிக்க நமக்கு இந்த புள்ளிகளே போதுமானது. இப்போ விகிதாச்சாரம்னா என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா? சரி, பக்கத்தோட நீளத்துக்கும் பரப்பளவுக்கும் உள்ள விகிதத்தை தான் விகிதாச்சாரம்னு சொல்றோம். சரி, இப்போ பரப்பளவுக்கும் பக்கத்தோட நீளத்துக்கும் இருக்கக்கூடிய விகிதத்தை கண்டுபிடிக்கலாம். இப்ப நானு அடுத்து ஒரு பத்திய வரைஞ்சிக்க போறேன். இங்க பரப்பளவுக்கும் பக்கத்தோட நீளத்துக்கும் உள்ள விகிதத்தை எழுதலாம். இங்க அதையே நானு ஏரியா, அதன் கீழே சைட் லென்த் அப்படின்னு இன்னொரு பத்தியில எழுதியிருக்கேன். இப்ப இங்க முதலாவதா ஒன்றின் கீழ் ஒன்று, அதாவது பரப்பளவுங்கிறது ஒன்று, பக்கத்தோட நீளங்கிறது ஒன்று. ஒன்றின் கீழ் ஒன்றுங்கிறது ஒன்று தானே. இப்ப அடுத்தது பரப்பளவுங்கிறது நாலு, பக்கத்தோட நீளங்கிறது ரெண்டு. அப்போ நாலின் கீழ் ரெண்டுனா அதோட விட ரெண்டு தானே. இப்ப அடுத்தது ஒன்பதின் கீழ் மூணு. அப்போ நம்மளோட விட மூணு தான். இதை நான் எழுதாமலே உங்களுக்கு தெரியுது. இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வெவ்வேறு மதிப்புகள் கிடைச்சிருக்கு. இந்த மதிப்புகள் நிலையானதா இல்ல. அப்போ பக்கத்தோட நீளமோ பரப்பளவும் விகிதாச்சார அடிப்படையில இல்ல. இந்த விகிதத்தோட மதிப்பும் பக்கத்தோட நீளமும் சமமா இருக்குது. சரி, இப்ப நாம பக்கத்தோட நீளத்தை எக்ஸ்ன்னு எடுத்தோம். இங்க எக்ஸ்ன்னு நாம எழுதிக்குவோம். பரப்பளவு எக்ஸ் வர்க்கம்னு எடுத்தோம். இங்க எக்ஸ் வர்க்கம்னு எழுதிக்கலாம். இப்போ எக்ஸ் வர்க்கத்துக்கும் எக்ஸுக்கும் இருக்கக்கூடிய விகிதம் என்ன? எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் வகுத்தல் எக்ஸ் அப்படின்னா எக்ஸ் வரும். அப்படின்னா இது கண்டிப்பா விகிதாச்சார அடிப்படையில இல்லைன்னு அர்த்தம். என்ன நான் சொன்னது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுது இல்லையா? மறுபடியும் வேற ஒரு காணொளியில சந்திப்போம்.